தஞ்சாவூர் கீழவாசல் அருகே உள்ள குயவர் தெருவில் வசிப்பவர்தான் தங்கராசு. இவருக்கு வயது எண்பது. மண்பானை மற்றும் அடுப்பு செய்யும் தொழில் செய்து வருகிறார். இவருடைய மனைவி கமலம் சுமார் பத்து வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவர்களுக்கு பிறந்த ஒரே மகனும் சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். இந்நிலையில்தான் தங்கராசு மட்டும் அந்த பகுதியில் பள்ளிவாசல் ஒன்றுக்கு சொந்தமான இடத்தில் நான்கு அடி உயரமும் மூன்று அடி நீளத்தில் கூரையிலான குடிசை வீடு ஒன்றை அமைத்து இரண்டு வருடங்களுக்கு மேலாக தனியாக வசித்து வருகிறார். இதன் நுழைவாயில் இரண்டரை அடி உயரம் மட்டுமே இருப்பதால் தங்கராசு தவழ்ந்தபடியே உள்ளே சென்று வெளியே வரும் நிலை. சொல்லப்போனால் முழுசாக கால் நீட்டி படுக்க முடியாத அளவில் உள்ள அந்த குடிசையில் அவருடைய வாழ்க்கையும் முடங்கியிருந்தது. குடிசைக்குள் இருக்கும் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இதுதான் அவருடைய பெரும் சொத்து. வீடு என சொல்ல முடியாத குடிசை. மண்பாண்ட தொழிலில் போதுமான வருமானமும் இல்லை. இதனால் ஒழுகும் நிலையில் இருந்த அந்த வீட்டின் மேல் கூரையினை புதிய கீற்றினால் சீரமைப்பதற்கும் வழியில்லாமல் தவித்துள்ளார். இதையடுத்து சாலையில் கிடந்த வேஸ்டான பிளக்ஸை எடுத்து வந்து அதனை கொண்டே மேற்கூரையும் அமைத்துள்ளார். இத்தனை துயரங்களுக்கு மத்தியிலும் யார்கிட்டையும் கை நீட்டி ஒத்த பைசா காசு வாங்கக்கூடாது, சாப்பாடு போடுங்கன்னு யாரிடமும் கேட்கக்கூடாது என்று வைராக்கியம் மனம் முழுக்க இருந்ததால் தள்ளாத வயதிலும் உழைத்தே வாழ்கிறார். மண்பானை மற்றும் அடுப்பு செய்து அதில் வரும் சொற்ப வருமானத்திலேயே முதியவரின் குடிசை வீட்டின் அடுப்பும் எரிகிறது. நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த அந்த முதியவர் மீது கலெக்டரின் பார்வைப்பட அவரின் இறுதி காலம் எந்த சிரமமும் இல்லாமல் நகர்வதற்கான வழியையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். ஒரே நாளில் முதியவர் உதவித்தொகை, மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சிறிய அளவிலான வீடு அமைத்து கொடுப்பதற்கான ஏற்பாட்டை கலெக்டரான கோவிந்தராவ் செய்துள்ளார். இதற்கான பணிகளும் தொடங்கியுள்ளன. கலெக்டரின் மனிதநேயமிக்க இந்த செயலை தங்கராசு கொண்டாடுகிறாரோ இல்லையோ, அந்த பகுதியினர் முகம் மலர பேசி பாராட்டியும் வருகிறார்கள். இது குறித்து அந்த பகுதியினர் பகுதியினரிடம் பேசினோம். கலெக்டர் கோவிந்தர் கோவிந்தராஜ் சார் வயது முதிர்ந்த வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக எங்க ஏரியாவுக்கு வந்தார். அப்போது அந்த பகுதியில் இருந்த முதியவர்களின் வீடுகளுக்கே சென்று நீங்க வாக்குச்சாவடிக்கு வராமலேயே தபால் முறையில் ஓட்டு போடலாம் எனவும் எடுத்து கூறினார். அப்போது தங்கராசுவின் வீட்டை அதிகாரிகள் காண்பிக்க அதிர்ந்து போன கலெக்டர், என்னது இந்த வீட்டுக்குள்ள ஆள் இருக்காரா என கேட்டு மனம் நொந்து போனார். அப்போது முட்டி போட்டு தவழ்ந்தபடியே தங்கராசும் வெளியே வர பதறிப்போன கலெக்டரின் கண்களில் லேசாக கண்ணீரும் எட்டி பார்த்தது. என்னையா இங்கதான் இருக்கீங்களா என கேட்க, ஆமாங்கய்யா என்றார் தங்கராசு. எப்படி இந்த சின்ன வீட்டுக்குள்ள உங்களால இருக்க முடியுது, முழுசா கால் நீட்டி படுக்க கூட முடியாதே என கேட்க, தனக்கான இயலாமையும் தனக்கென யாரும் இல்லை என்பதையும் கண்ணீர் மல்க கூறினார் அந்த முதியவர்.
சாப்பாட்டிற்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, ரேஷன் கார்டு இருக்கு, அதில் இலவசமாக அரிசியும் கிடைக்குது. நான் அடுப்பு, மண்பானை, தண்ணீர் தொட்டி செஞ்சு விற்கிறேன். இதில் அப்பப்போ கொஞ்சம் காசும் கிடைக்கும். அதை மற்ற செலவுக்கும் வச்சுக்கிட்டு ரேஷன் அரிசியை பொங்கி சாப்பிடுறேன் என்று சொல்ல அத்தனையும் பொறுமையாக கேட்டார் கலெக்டர். பின்னர் உடனடியாக தன்னுடைய ஆய்விற்கு வந்த மற்ற அதிகாரிகளையும் அழைத்து, உடனே இவருக்கு முதியோர் உதவித்தொகை கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க, அதோடு இருக்க போற கொஞ்ச காலத்துல அந்த முதியவர் சொந்த வீட்டில் நிம்மதியாக வாழணும் என்றார். மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல சின்ன அளவுல வீடு கட்டவும் ஏற்பாடு செய்திருங்க என உத்தரவிட்ட உத்தரவிட அந்த பணிகள் தற்போது வேகம் எடுத்தும் உள்ளன. இதனை கலெக்டர் கோவிந்தராவ் தங்கராசுவிடம் சொல்ல, இந்த குடிசை வீட்டுக்குள்ளேயே என் வாழ்க்கை முடிஞ்சிடுமோன்னு பல ராத்திரிகள் நினைச்சு தவிச்சிருக்கேன். ஒரே நாள்ல என் கனவிற்கான கதவை திறந்துட்டீங்க ஐயா. அந்த வீட்டுக்குள்ள நான் நிமிந்து போற மாதிரி மட்டும் கட்டி கொடுங்கய்யா என கேட்டார். சட்டென கலெக்டர் பெரியவரின் கைகளையும் பற்றியும் கொண்டார். அத்துடன் கலெக்டர் உடனடியாக இதற்கான ஏற்பாடுகளையும் செய்வார் என நாங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கலை. அவர் பட்ட கஷ்டத்தை நாங்க நேர்ல பார்த்து அப்பப்ப சின்ன உதவியும் செய்வோம். ஆனா வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்பதால அவ்வளவு சீக்கிரமா ஏத்துக்க மாட்டார். இப்போ அவரோட கஷ்டம் நிரந்தரமா தீரப்போறதை நினைச்சு எங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. ரொம்ப நன்றிங்க சார் என்று கலெக்டர் கிட்ட எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்க வெளிப்படுத்தினோம். நான் என்னோட கடமையை தான் செஞ்சிருக்கேன் என கூறிவிட்டு அவர் சென்றதாகவும் தெரிவித்தனர். தங்கராசுவிடம் பேசினோம். ஓட்டு போடுறதை பத்தி சொல்றதுக்காக என்னோட வீட்டுக்கு வந்த கலெக்டர் ஐயா என்னோட நிலையை பார்த்துட்டு கலங்கிட்டார். உடனே முதியவர் பணம் கிடைக்க ஏற்பாடும் செஞ்சார். சின்ன வீடு ஒன்று கட்டித்தரவும் சொல்லியிருக்கார். என் உடம்புல எந்த நோவும் இல்லை. மருந்து மாத்திரைன்னு எதுவும் சாப்பிட்டதும் கிடையாது. யார்கிட்டையும் எதுவும் கேட்டு நின்னதும் இல்லை. வேலை செஞ்சு அதுல வர காசுல தான் இந்த வண்டி ஓடுது. முன்ன மாதிரி பானை செய்ய முடியல. வியாபாரமும் சரியில்லை. இனி என்ன செய்ய போறோம்னு தவிச்சுக்கிட்டு நின்ன. ஒரு நாள்ல என்னோட உலகத்தை கலெக்டர் மாத்திட்டார். உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் அவரை மறக்க மாட்டேன். கொஞ்ச நாள்ல என்னுடைய ரெண்டு கண்ணும் மங்கி போய் எதையுமே தெளிவாக பார்க்கவும் முடியல. ஒத்தாசைக்கு யாரும் இல்லைங்கிறதால ஆஸ்பத்திரிக்கு போகவும் பயமா இருக்கு. என்னோட ரெண்டு கண்ணையுமே சரி செஞ்சுட்டா இருக்கிற கொஞ்ச காலத்துல நிம்மதியா ஓட்டி முடிச்சிடுவேன் என வெள்ளந்தியாக தெரிவித்தார் அந்த முதியவர். எவ்வளவு கஷ்டத்திலும் கை நீட்டி பத்து பைசா வாங்கக்கூடாதுன்னு வைராக்கியமாக வாழ்ந்து வந்த இந்த எண்பது வயது முதியவரை நீங்க பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.